இன்றைக்கு ஈரோட்டிலே ஏழு கோவில்களினுடைய சார்பாக இருபத்தி ஐந்து மூத்த தம்பதியருக்கு மரியாதை செய்கிற ஒரு நிகழ்ச்சியான நிகழ்வு இங்கே நடத்தப்பட்டது. ஒரு மிக எழுச்சியாக நடக்கும் ஒரு திருமண நிகழ்ச்சி எப்படி நடத்தப்படுமோ அதை போல இங்கே இங்கே இருக்கிற அறங்காவலர்கள் மற்றும் அறநிலையத்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அதில் இருக்கிற அங்கத்தினர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து மிக அருமையாக செய்திருக்கிறார்கள். அந்த தாய்மார்களையும் பெரியவர்களையும் பார்க்கிற பொழுது எங்களுக்கே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டது. எனவே இது போன்ற நிகழ்வுகள் நடப்பதற்கு அறநிலையத்துறையினுடைய முன்னெடுப்பு மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள், மாண்பு முதலமைச்சர் அவர்கள் என்னவெல்லாம் இந்த மக்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதையெல்லாம் செய்வதற்கு முழுமையாக தன்னை அர்ப்பணித்து கொண்டு பணியாற்றுகிறார் என்பதற்கு இது ஒரு அடையாளமாக இருக்கிறது. இந்த அரசை பொறுத்தவரை எல்லோரையும் மதிக்க வேண்டும் என்பதற்கு இதுவெல்லாம் அடையாளமாக அமைந்திருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதேபோல சாதாரண மக்களுக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்பதிலே அக்கறை எடுத்துக்கொண்டு ஒரு பாதுகாப்பு இல்லாத இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிற தாய்மார்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும். அது ஒரு குறிப்பிட்ட பகல் நேரமாக இருந்தாலும் கூட அவர்கள் தனிமைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அன்பு சோலை என்ற ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்து இன்றைக்கு அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட பல்வேறு திட்டங்கள் இந்த மக்களுடைய மனசை தொடுகிற அளவிற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இங்கே நடக்கிறது என்று அவருக்கு தெரிந்த பின்னாலே எங்களிடத்தில் தொடர்பு கொண்டு என்னென்ன ஏற்பாடு செய்திருக்கிறார் என்றெல்லாம் கேட்டார்கள். நாங்கள் உடனடியாக அதிகார இடத்தில் அதையெல்லாம் கேட்டு அவர்களுக்கு தெரிவித்தோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டார். அப்பொழுது கட்சியினுடைய சார்பாக நாங்கள் அவர்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பதற்கான, ஒரு பரிசு பொருள் கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று சொன்னோம். எனவே இப்படி ஒவ்வொன்றிலேயும் அவர் அக்கறை எடுத்துக்கொண்டு பார்க்கிறார். அதே போல் உதயநிதி அவர்கள் இது போன்ற ஒரு நிகழ்ச்சிக்கு போய் அவரும் ஒரு ஈடுபாட்டோடு அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அறநிலையத்துறையிலே பல்வேறு மிகப்பெரிய மிகப்பெரிய திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஈரோட்டிலே கூட திண்டல்ல மிகப்பெரிய ஒரு முருகர் சிலை வைப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பல கோயில்களிலே அங்கே இருக்கிற பக்தர்கள், அங்கே இருக்கிற அறங்காவலர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதையெல்லாம் கேட்டு பல முன்னேற்றங்களை செய்வதற்கான நடவடிக்கையை தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கம், தளபதியினுடைய அரசாங்கம் எடுத்து வருகிறது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சார், முதலமைச்சர் வரும் தேதி மாற்ற ப்ராஜெக்ட் திறந்து வைக்கிறாரு அந்த தகவல்.
இல்லை, அதெல்லாம் இப்போ கணக்கு போட்டுட்ருக்காங்க.
ஆ
இன்னும் ரெண்டு ஒரு நாளில் பத்திரிக்கை பத்திரிகை நண்பர்களை மீட் பண்ணி முழு விவரங்களும் சொல்லப்படும்.
முன்ன இருபத்தாறு இரு இருபத்தி ஏழு சொன்னீங்க, இப்போ இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு.
இருபத்தஞ்சி இருபத்தாறாக இருக்கும்.
ஆ
அது முழு விவரங்களும் அந்த தேதி, நேரம் இதெல்லாம் குறிப்பிட்டு அப்புறம் என்னென்ன திட்டங்கள் என்ன என்பதெல்லாம் உங்களுக்கு வந்து மிக விரைவில் ஒரு ரெண்டு மூணு நாளில் சொல்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுறோம்.
எஸ்ஆ எஸ்ஐஆர் அன்னைக்கு கூட நீங்கள் சொன்னீங்க. எஸ்ஐஆருடைய ப்ராப்ளம் வந்து பல இடங்கள் தொடர்கிறது. அவங்கவுங்க கட்சிக்காரங்க சில இடங்களில் உதவி செய்கிறாங்க, பல இடங்கள் உதவி செய்யலை. ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னுடைய பாகத்தை என்ன இருக்குதுன்னு அது வேறு கேட்குறாங்க. அதை பற்றி கிளியராக ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கலெக்டர் கூட சொல்ற அழித்தது திருத்தது இருந்தால் கூட பரவாயில்ல பாவம். அதை பற்றி ஒரு தெளிவுரை ஏதாவது சொல்லுங்க, எப்படி அது போய் மக்கள் அப்செட் பண்ணுறாங்க.
இல்லை இல்லை அதிகா அதிகாரிகள்
ஆனால் நே நேற்று கூட தங்கமணி வந்து உங்களை குற்றம் சாட்டுறாரு, உங்களால் வந்து அந்த திருட்டு ஓட்டு போட முடியாதுன்றதுனால தான் நீங்கள் செய்யலைங்க.
இல்லை,
அவர் ஒரு மதுக்கடை மூட சொல்லி பெரிய போராட்டம் நடத்துறாரு.
இது வந்துங்க கோயில் மாதிரி இருக்கட்டுங்க.
ம்
ஆ அந்த ஓட்டு போடுறதை பொறுத்தவரையிலுங்க அன்றைக்கி வந்து அவங்க அந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வந்தது தப்பு.
ம்
அந்த திட்டம் நாங்கள் வந்து அதாவது சரியான ஓட்டு மட்டும்தான் லிஸ்ட்டில் இருக்கணுங்கிறதுல எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. தவறான ஓட்டுகள் இருக்கக்கூடாது, கிடையா இருக்க வேண்டியவங்களுடைய ஓட்டு இல்லாமல் போகக்கூடாது. இதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு காலக்கெடு இல்லாமல் மிக அவசர கதியில் செய்கிற பொழுது சில தவறுகளும் செய்ய முடியாத சூழ்நிலைகள், அதிகாரிகள் ஆயிரம் பணிகள் அவர்களுக்கு இருக்கிறது. எனவே அவர்கள் அந்த பணியை விட்டு விட்டு இதை செய்வது என்பது எவ்வளோ கடினம் என்று அந்த அலுவலகத்தில் போய் உட்கார்ந்து பார்த்தால் தெரியும். அந்த காலையில் அவங்க வந்து அங்கே போய் வேலை பார்த்து இதை வந்து பார்த்துட்டு மறுபடியும் நைட்டு போய் அந்த ஒர்க்கை பார்க்குற மாதிரி இருக்குது. எனவே இதையெல்லாம் ஒரு ஒரு நிர்வாகம் புரிந்து கொண்டு செய்ய வேண்டும். நாங்கள் வருத்தப்பட்டு சொல்லலை, புரிந்து கொண்டு செய்ய வேண்டும். அவர்கள் என்ன மிஷின் இல்லை, அவங்க வேலை செய்ய முடியணும், அப்போ தான் அதை ஒழுங்காக செய்ய முடியும். எனவே அதைத்தான் நாங்கள் வற்புறுத்துகிறோம். நிச்சயமாக இதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தையோ அதனுடைய கூட்டணியோ ஏமாற்றி விட்டு இவங்க வந்து இதை எஸ்ஐஆரில் பெருசாக ஒன்றும் பண்ணிட முடியாது, அந்த கற்பனையை அவர்கள் கைவிட்டு விடலாம் என்பதுதான் என்னுடைய நோக்கம்.
எலெக்ஷன் கமிஷன் வந்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.